Hi friends, welcome to Kolathur Cooking. நம்ம இன்னைக்கு ஆட்டு ஈரலை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தாங்க செய்ய போறோம். ஆட்டு ஈரல் பெப்பர் மசாலா. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தலாம். ஒரு குக்கர்ல நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஆட்டு ஈரலை சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இதுல நீங்க தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் அது வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம வச்ச இந்த ஆட்டு ஈரல் வேகிற வரைக்கும் இந்த டிஷ்ஷுக்கான மசாலா ஒன்னு ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு தக்காளி இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கொத்தமல்லி இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப மிக்சி ஜாரை மூடிட்டு இது ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப மூணு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. வாங்க குக்கர் ஓபன் பண்ணிடலாம். ஈரலை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்ப இந்த டிஷ் செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேன்ல நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டா வதங்கிச்சுன்னா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்ல. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். இப்ப இதுல நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா ஈரல், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பெப்பர், தக்காளி எல்லாம் போட்டு மசாலா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சி ஜாரை மட்டும் அலசி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் ஒரு மூடியை போட்டு பத்து நிமிஷம் மூடி வேக வச்சிருங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகட்டும். இப்ப பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓபன் பண்ணிடலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கு பார்க்கவே. ஆட்டு ஈரல் பெப்பர் மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம இப்ப இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டு ஈரல் பெப்பர் மசாலா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. நார்மல் ஒயிட் ரைஸ்ல கூட நீங்க பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு டேஸ்டியா இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுங்க. ஆட்டு ஈரல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறவங்க கூட இந்த டிஷ்ஷை கண்டிப்பா சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன மாதிரி இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.